குமாரிகள், அதர் குமாரிகள் இவங்களுக்கான நினைவு சின்னம் இருக்குதுன்னு பாபா முரளியில சொல்றாரு சிஸ்டர். இதுக்கான விளக்கம் சொல்லுங்க சிஸ்டர்.
குமாரி கன்யா அப்படின்வார் பாபா. பிரம்மா குமாரி அப்படின்ற பெயர் என்ன இருக்கு? பிரம்மா குமாரி அந்த பெயர்ல எல்லாருமே அடங்குவாங்க. கன்னியரும் அடங்குவாங்க, மாதாக்களும் அடங்குவாங்க. அதாவது சரண்டர்ஸும் இல்லற வாசிகளும் எல்லாருமே அடங்குவாங்க. பிரம்மா குமாரி அப்படின்ற பொதுவான பெயர். ஆனா பாபா என்ன சொல்லுவாங்க, இப்போ கன்னியாகுமரி, கன்னியாவா இருக்கக்கூடிய பிரம்மா குமாரி, அதே மாதிரி அதற்குமாரி இல்லறத்துல இருக்கக்கூடிய பிரம்மா குமாரி, அப்படி இரண்டு வகையா பிரம்மா குமாரிகள் தான் எல்லாருமே. இவங்களுக்கு நினைவு சின்னம் இருக்கு அப்படின்றாரு. இப்போ நம்ம கன்னியாகுமரி அப்படின்னு பார்க்குறோம். ஒரு கன்னிகை, திருமணமாகாத ஒரு கன்னிகை குமாரியா பாரதத்தினுடைய தென்பகுதியில் இருக்கிறத பார்க்குறோம். மற்றும் வடபகுதியில் கூட நிறைய திருமணமாகாத இல்லறத்துல ஈடுபடாத நிறைய பெண் தெய்வங்கள் வழிபாடுகள்லாம் இருக்கு. அதர்குமாரி அப்படின்றது வந்து நிறைய இருக்கு. இப்போ காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி இவங்க எல்லாமே யார்? திருமணமானவர்கள் தான், இறைவனோட சேர்ந்து இருக்கிறவங்க தான் இருக்கிறாங்க. அந்த ரீதியில பார்த்தா அவர்களும் கன்னியாகுமரிகள் தான். ஏன்னா சிவசக்தின்றது பொதுவா எல்லாருக்குமே உண்டு. பரமாத்மா சிவனை தன்னுடையவரா நினைக்கிற அந்த ரீதியில இந்த இறைவனோடு சேர்ந்து திருமணமாகி அந்த பந்தத்துல பூஜிக்கப்படுறவங்க கன்னியர்களும் சேருவாங்க அல்லது மாதாக்களும் சேருவாங்க. இறைவனோடு இணைந்திருக்கும் சொரூபம் சிவசக்தி ரூபம் அப்படின்றது தான் இந்த மாதிரி தம்பதி சமேதமா வணங்கப்படுறவங்க. அதற்குமாரி அப்படின்றது எப்படி கன்னியாகுமரின்னு பார்த்தோமோ அந்த மாதிரி. இப்போ மவுண்ட் அபுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டவ பவன் பக்கத்துலேயே பக்கத்துலேயே அதற்குமாரி டெம்பிள் இருக்கு. நிறைய ஒரு செடி கொடிகள், அந்த மாதிரி புதர்கள், அந்த மாதிரி சூழ்ந்து ஒரு குன்றின் மேலே இருக்கக்கூடிய ஒரு கோயில் அது. அந்த காலத்துல அந்த இடத்தை ஆண்ட ராஜாக்களுடைய குல தெய்வமா அதற்குமாரி இருந்ததாக சொல்லப்படுது. அது வந்து சுமார் அறுநூறு படிகளுக்கும் மேலே மேலே ஏறி போகணும். அங்கதான் அதற்குமாரியினுடைய கோயில் இருக்கிறது. மவுண்ட் அபுல நம்ம பாண்டவ பவன் வாசலுக்கு பக்கத்திலேயே இருக்குது. அந்த மாதிரி இரண்டு விதமான குமாரிகள் பூஜிக்கப்படுறாங்க இங்க சங்கம யுகத்துல. பாபாவின் குழந்தைகளாகவும் பாபாவின் துணைவியராகவும் அவங்க வாழறதுனுடைய நினைவு சின்னங்கள் தான் அது.